Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கப் போகிறேன். நீயே நம்ப முடியாத அளவு, நீயே எதிர்பார்க்காத அளவிற்கு உனக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை தரப்போகிறேன். நாளை உன் வாழ்வில் நீ நம்ப முடியாத அளவு ஒரு அதிர்ஷ்டம் உன்னை வந்து சேரப்போகிறது. உனக்கே தெரியாமல் நீ செய்த நன்மைகளின் பலனாக இந்த அதிர்ஷ்டத்தை பரிசாக உனக்கு தரப்போகிறேன். நீ பட்ட வேதனையும் நீ நினைத்த காரியங்கள் தடைப்பட்டு போன காரணத்தையும் தகர்த்து எறிந்து இன்று நான் உனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கப் போகிறேன். நாளை அதை பெற்று உன் வாழ்வில் மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான தருணத்தை நாளை நீ அனுபவிக்கப் போகிறாய். நான் உனக்கு கொடுத்த சத்திய வாக்கை நாளை நிறைவேற்றப் போகிறேன். நீ நம்ப முடியாத அளவு இத்தனை நாட்கள் நீ ஏங்கி தவித்தது அனைத்தும் உங்கள் கரங்களில் கிடைக்கப் போகிறது. யார் முன் நீ தலை குனிந்து நிற்கப்பட்டு போனாயோ அவர்கள் முன் நீ தலை நிமிர்ந்து வாழப் போகிறாய். அனைவரும் வாயெடுத்து போகும் அளவு நீ சந்தோஷத்தில் ஆளப் போகிறாய். இதை உன் சாயப்பா உனக்கு சத்திய வாக்காக இன்று நான் உனக்கு கொடுக்கிறேன். இதை பெற்றுக்கொண்டு நிம்மதியாக இரு. நாளை உனக்கு வரப்போகும் பேர் இன்ப பெரும் மகிழ்ச்சியை பெற்று உன் வாழ்க்கையில் நீ வளமோடு வாழப்போகிறாய். நீ எதிர்பார்த்த மற்றும் எதிர்பார்க்காத அதிசயங்கள் நாளை நடக்கும். இதை பெற்றுக்கொண்டு உன் சாயப்பாவிற்கு நன்றி சொல். இனி உன் வாழ்க்கையில் வறுமையோ கண்ணீரோ சோகமோ எதுவுமே வராது. நீ இனி மகிழ்ச்சியாக மட்டுமே இருப்பாய். நிம்மதியாக இன்று இரு. நாளை பேர் இன்பத்தில் தத்தளிக்கப் போகிறாய். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.